எனும் கற்பி அமைப்பின் பிரதிநிதியாக உங்கள் முன் இந்த உரையை நிகழ்த்த வந்துள்ள நான் அறிவை கடந்து உணர்ச்சி வயப்பட்டுள்ளேன். அப்படி என்ன உணர்ச்சி இது? பேரன்பின் உணர்ச்சி. ஆம், நான் பெரிதும் நேசிக்கும் அன்பு செய்யும் ஒருவரிடம் அல்லது அவர்களை பற்றி சிந்திக்கும் போதும் அல்லது அவர்களை பற்றி பேசும்போதும் நாம் உணர்ச்சி பூர்வமாக பேசுவதுதானே மனித இயல்பு. அப்படிப்பட்ட இயல்பு நிலையிலே இந்த உரையை துவங்குகிறேன். அப்படி உணர்வுபூர்வமாக பேசும்போது மனமும் சிந்தனையும் காட்டாட்டு வெள்ளம் போல அலைமோதி கொண்டு ஓடும். அதை என் வார்த்தைகளை ஒழுங்குபடுத்தவே குறிப்பெடுத்து ஒழுங்குபடுத்தி எழுத்துப்பூர்வமாக மாற்றி உங்களிடம் உரையாற்ற வந்துள்ளேன். பணி நிறைவு விழா யாருக்கு? கதையாக சொல்கிறேன், கேளுங்கள். விதியை மதியால் வென்ற ஒருவரின் கதையை சொல்லட்டுமா? சிறு வயது முதலே வறுமையின் பிடியில் கனவுகளுடன் வாழ்ந்த ஒரு சிறுவன் பிற்காலத்தில் பல இளம் சிறுவர்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்லதோர் கனவினை காண கற்பிக்கும் ஆசானாக உருமாறிய கதையினை சொல்லட்டுமா? உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள். அடுத்த வேளை உணவிற்கே வழி இல்லாத சூழலிலும் கல்வியை தனது பள்ளி படிப்பை விடாத ஒரு சிறுவனை நீங்கள் கண்டதுண்டா? பள்ளி சீருடையில் அருந்து போன பட்டனை மாற்ற முடியாத சூழலில் கார முள்ளினை பட்டனாக பயன்படுத்தி தைத்துக் கொண்டு நான் பள்ளிக்கு சென்று படிப்பேன் என வைராக்கியத்துடன் படித்த சிறுவனை நீங்கள் கண்டதுண்டா?
அண்ணா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அங்கிள்,
சிறுவயதிலே தாயை இழந்து தந்தையின் அரவணைப்பிலே வளர்ந்து வறுமையின் பிடியில் தினக்கூலிக்கு மண் சுமந்து
ஒரு நிமிஷம் அங்கிள். நம்ம நெடுங்குணம் அந்த இந்த சைடு நரசிங்கபுரத்துக்கு போகிற ரூட் இருக்கு,
கல்லுடைத்து வளர்ந்த சூழலில்
அந்த ரூட்டில் ஃபஸ்ட்டு ஒரு அம்பேத்கர் சிலை இருக்கும். நான் நிற்கிறேன் அங்கிள், நீங்கள் வரீங்களா?
ஒழுக்க நெறி தவறாமல் தன்னம்பிக்கை இழக்காமல் தினமும் 1.5 பைசா பஸ்ஸுக்கு காசு இல்லாததால் மிதிவண்டியில் சைக்கிளிலே ஒரு நாளைக்கு சுமார் 120 கிலோமீட்டர் தேவிகாபுரத்திலிருந்து திருவண்ணாமலை சென்று கல்லூரி படித்த சாகச இளைஞரை நீங்கள் கண்டதுண்டா?
Okay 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 okay.